السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وابتغ فيما آتاك الله الدار الآخرة ولا تنس نصيبك من الدنيا وأحسن كما أحسن الله إليك. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவரின் குடும்பத்தினர்கள், தோழர்கள், தாபியீன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கு ஒன்று கூடி இருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ் ஜல்லஷானோ தஆலா தனது பேரருள் பெருங்கிருபையினால் நம்முடைய வாழ்க்கையை சுபிட்சமானதாக, நிம்மதியானதாக, வளமானதாக ஆக்கி தந்தருள்வானாக. நம்முடைய வாழ்க்கையிலே கஷ்டங்கள், சிரமங்கள், துன்பங்கள், கடன் தொல்லைகள் இல்லாமல் நீண்ட காலங்கள் வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபிக் தந்தருள்வானாக. நோடி நொடிகள் இல்லாமல், மருத்துவமனை கஷ்டங்கள், அதன் சிரமங்கள், செலவீனங்கள் இல்லாமல் நம் எல்லோரையும் ஆரோக்கியத்தோடு நீண்ட காலங்கள் வாழ்வதற்கு அல்லாஹ் நல்லுரல் புரிந்தருள்வானாக. இந்த புனிதமான ஜும்ஆவுடைய நேரத்திலே ஆண்கள் வீட்டில் இருப்பதற்கும் வியாபாரம் செய்வதற்கும் கடை வீதியில் இருப்பதற்கும் அனுமதி இல்லை என்பதை தெரிவித்து கொண்டு இந்த புனித ஜும்ஆவுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த உலகத்துடைய வாழ்க்கை கொஞ்ச காலத்துடைய வாழ்க்கை. எவ்வளோ காலங்கள் இருந்தாலும் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு போய்த்தான் ஆகணும். ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தவங்க இப்போ உலகத்தில் இல்லை. இன்னும் சில ஆண்டுகள் கழித்தால் இந்த உலகத்தில் நாம் இருக்கப் போவது கிடையாது.
ஒரு குறிப்பிட்ட காலம், நாம் எவ்வளவு காலங்கள் இந்த உலகத்தில் இருப்போம், எத்தனை ஆண்டுகள் வாழ்வோம், நம்முடைய இறுதி நிலைமை என்னவாகும் என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் இந்த உலக வாழ்க்கைக்கு பிறகு ஆகிரத் என்று ஒன்று இருக்கிறது, மறுமை என்று ஒன்று இருக்கிறது, மறு உலக வாழ்க்கை என்று ஒன்று இருக்கிறது. அந்த உலகத்துடைய வாழ்க்கையிலே நாம் வெற்றியடைய வேண்டும். அந்த உலகத்துடைய வாழ்க்கையிலே நாம் ஜெயிக்க வேண்டும். அதற்காக இந்த உலகத்திலே நாம் சில காரியங்களை செய்தாக வேண்டும். உலகத்தில் நாம் வாழக்கூடிய காலத்தில் நம்மளை சுற்றி நம்முடைய நண்பர்கள் இருப்பார்கள், உறவினர்கள் இருப்பார்கள், மனைவி மக்கள் இருப்பார்கள். நாம் சேர்த்து கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்த பொருளாதாரம் நம்முடன் இருக்கும். ஆனால் ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே அந்த நேரத்திலே நாம் மட்டும் தனியாக இருப்போம். யாரும் நம்முடன் வரமாட்டார்கள், நமக்கு துணைக்கு யாரும் வரமாட்டார்கள். உலகத்தில் இருக்கிற வரைக்கும் நம்மளை சுற்றி ஆளுகள் இருக்கும். எப்போ நம்ம உயிர் போகுதோ, நம்மளோட ரூஹ அடங்கிடுச்சு, மூச்சு அடங்கிடுச்சு, உயிர் போயிடுச்சு. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, நான் சொந்தக்கார முகத்துக்கு ஒன்று போயிருந்தேன். அங்கே போய் ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, எப்போ இவங்க வழி அனுப்பி வைக்கிறது எப்போன்னு கேட்டாங்க. கண்ணியமாக மரியாதையாக, யாரை மௌத்தை வழி அனுப்பி வைக்கணுமா? ஏன் வீட்டிலே வச்சிருக்கக்கூடாது இல்லையா? வீட்டில் எவ்வளோ நேரத்துக்கு தான் வச்சிருக்கிறது? என்னங்க வழி அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணலையா அப்படின்னு கேட்குறாங்க. குளிப்பாட்டலையா, கஃன் போடலையா, வீட்டிலே வச்சிருக்கிறீங்களே, நாங்கள்லாம் மற்ற வேலைகளை பார்க்க வேணாமா? எப்போ இவர் வழி அனுப்பி வைப்பீங்க? நாம நம்ம வேலையை பார்க்கலாம். இதுதான் மனிதனுடைய நிலைமை. இதுதான் மனிதனுடைய நிலைமை. நாம் உலகத்தில் எவ்வளோ காலங்கள் இருந்தாலும் மூச்சு இருக்கிற வரைக்கும் தான், உயிர் இருக்கிற வரைக்கும் தான். உயிர் போயிடுச்சுன்னு சொன்னால் நாம் ஆசாசியாக பார்த்து பார்த்து கட்டின வீட்டில் கூட நம்ம வச்சிருக்க மாட்டாங்க. நம்முடைய மனைவி மக்களை கூட நம்ம ஒரு இரவு தங்குவதற்கு சம்மதிக்க மாட்டார்கள். இப்படி நம்முடைய ரூஹ் இருக்கிற வரைக்கும் மரி மனுஷன் மரியாதை. நாம் உடல்ல இருந்து உயிர் பிரிஞ்சிடுச்சு, நம்ம உடல்ல இருந்து உயிர் பிரிஞ்சிடுச்சு, நாம் மௌத்தாயிட்டோம், எல்லாம் நம்மை விட்டு அந்நியமாகிவிடும், பிரிந்து போய்விடும். யாரும் நமக்கு சப்போர்ட் இருக்க மாட்டாங்க, யாரும் நம்ம குறைய சொல்லி அழுவுறதுக்கு இருக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ எந்த நிலைமையில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு ஆள் இருக்காது. நாம் தனிமையில் விடப்படுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மூன்று விஷயங்கள் இருக்கிறது, ஒரு மூன்று பொருட்கள் இருக்கிறது. மனுஷன் மௌத்தாயிட்டா தொடரும், பின் தொடர்ந்து வரும்.
அதுல ரெண்டு கபிரிஸ்தான் வரைக்கும் வரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அடக்கம் பண்ற வரைக்கும் ரெண்டு பேர் இருப்பாங்க, மூணு பேர் அடக்கம் பண்ற வரைக்கும் வருவாங்க, ரெண்டு பேர் திரும்பிடுவாங்க, ரெண்டு பேர் அவர் கூடவே இருப்பாங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மனைவி, பிள்ளைகள், சொந்த பந்தம் கூடவே வருவாங்க, அழுதுகிட்டே வருவாங்க, சந்தூக் பெட்டியை தூக்கிட்டே வருவாங்க. போயிட்டீங்களே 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 அப்படின்னு சொல்லி மண்ணை தள்ளி மூடிடுவாங்க. யாராவது எங்கள் அத்தா தனியாக இருக்கிறாரு, எங்கள் கணவர் தனியாக இருக்கிறாரு, என் புள்ள தனியாக இருக்கிறானே, கூட போய் படுத்துக்கிறனே, நேற்று வரைக்கும் ஏசி ரூமில் படுத்திருந்தானே, இன்றைக்கி தனியாக இருக்கிறாங்களே, நானும் துணைக்கு போகிறேன், யாராவது வருவாங்களா? யாரும் வரமாட்டாங்க. அந்த நிலைமை நாம் யோசிச்சு பார்க்கணும். நான் தனியாக கபூரில் தன்னந்தனியாக நான் கிடத்தப்பட்டு போவேன், நான் மண்ணறையில் போட்டு மண்ணை தள்ளப்படுவேன். அந்த நேரத்தில் எனக்கு யாரும் வரமாட்டாங்க, எனக்கு துணைக்கு யாரும் வரமாட்டாங்க, என் பேச்சு துணைக்கு யாரும் வரமாட்டார்கள். அந்த நிலையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ரெண்டு பேர் திரும்பி போயிடுவாங்க, அவனுடைய செல்வம் போயிடும், அவனுடைய சொந்த பந்தங்கள் அடக்கம் பண்ணிட்டு கடைசியாக ஒரு மண் அள்ளி போட்டுட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார்கள், வயபுகா அமலுஹு, அவன் செஞ்ச அமல் மட்டும் அவன் கூடவே போகும். நாம் செஞ்ச அமல்கள், தொழுதிருந்தால் தொழுகை கூட இருக்கும், தான தர்மங்கள் கொடுத்திருந்தால் அந்த நன்மை நம் கூட இருக்கும், நாம தஸ்பீஹாத்துகள் செய்திருந்தால் அந்த நன்மை நம்ம கபருக்குள்ளே இருக்கும். கபர் என்பது சாதாரணமானதல்ல, கபர் என்பது சாதாரணமானதல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், கபரு கத்துகிறதாம், சவுண்டு போட்டு பேசுகிறதாம், நான் தனிமையின் வீடு, என் கிட்ட யாருமே கிடையாது, நீ வந்தீங்கன்னா நீ மட்டும்தான் கிடக்கணும். நான் புழு பூச்சிக்கள் நிறைந்த வீடு, உன்னை வந்து போட்டாங்கன்னு சொன்னா சில நாட்களிலே உன்னை அரித்து அந்த புழு பூச்சிக்கள் உன்னை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும். அப்படிப்பட்ட இடம் நான். இருட்டு வீடு, இங்கே லைட்லாம் கிடையாது, எமர்ஜென்சி கிடையாது, ஜெனரேட்டர் கிடையாது, எதுவுமே கிடையாது. தனிமையின் வீடு, இருள் அடைந்த வீடு, பால் அடைந்த வீடு. கபரு சொல்லுது, ஒவ்வொரு நாளும் கபரு சப்தமிட்டு சொல்கிறது என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அந்த தனிமையின் வீடு நினைச்சாலே பயமா இருக்கும். கபரு நினைச்சு பாருங்களே, வீட்டில் கொஞ்ச நேரம் கரண்ட் இல்லாமல் இருந்து பாருங்களே, ரூமுக்குள்ள எமர்ஜென்சி இல்லாமல் கரண்ட் இல்லாமல் இருந்து பாருங்களேன், நம்முடைய நிலைமை என்ன ஆகும்? அப்ப அந்த கபருடைய வீடு தனிமையின் வீடு, தனிமையின் வீடு. அந்த இடத்துல நாம செய்யக்கூடிய அமல்கள் தான் நமக்கு துணையா வரும். நாம செய்யக்கூடிய அமல்கள் அந்த கபரில் நமக்கு துணையாக வந்து நிற்கும். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனுஷன் மௌத்தாகும் பொழுது பயங்கரமான ஒரு சப்தம் போடுவானா, நமக்கெல்லாம் கேட்காது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மனுஷன் கேட்டான்னா அவன் அடுத்த வினாடி அவன் மௌத்தா போயிடுவான்.
ஒருத்தர் ரூஹு போகுது, உயிர் போகுதுன்னு சொன்னா அவர் போடக்கூடிய சப்தத்தை கேட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய இறந்து போவார்கள். அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான சப்தம். அதை மனிதர்களை தவிர கால்நடைகள், ஜீவராசிகள் எல்லாம் கேட்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இந்த சமயத்தில் அவனை கஃனிட்டு ஜனாசா தொழுக வச்சு தூக்கிட்டு போறாங்க. அந்த மனிதன் நல்லவனாக இருந்தால், அந்த மனிதன் நல்லவனாக இருந்தால், உலகத்திலே நல்ல அமல்களை செய்திருந்தால், தொழுதிருந்தால், குர்ஆன் ஓதி இருந்தால், தான தர்மங்களை செய்திருந்தால், அடுத்தவர்களுக்கு உதவி செய்திருந்தால், இது மாதிரியான நல்ல காரியங்களை நல்ல செயல்களை செய்திருந்தால் அந்த மனிதனுக்கு காட்டப்படுமாம், என்னை ஏன்பா பொறுமையா தூக்கிட்டு போறீங்க? தூக்கிட்டு போறவங்க சத்தம் போடுமாம் அந்த மையத்து, என்னை ஏன் பொறுமையாக தூக்கிட்டு போறீங்க, சீக்கிரமா தூக்கிட்டு போங்க. நம்ம ஃப்ரீசர்ல வச்சே பழக்கப்பட்டுட்டோம். மௌத்தா போனா இருபத்தி நாலு மணி நேரம் வைக்கணும், அதை அதாபப்படுத்தணும் அந்த மௌத்தை. ஆனால் அந்த மையத்து நல்ல மையத்தாக இருந்தால், நல்ல அமல்கள் செய்திருந்தால் அமல்கள் நேராக கபருக்கு போயிடும். நேரா கபர்ல போய் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும், மனுஷன் எப்போ வருவான் அப்படின்னு சொல்லி கபர்ல போய் அவன் செய்த அமல்கள் அங்கு காத்து கொண்டு இருக்கும் இவனுடைய வருகைக்காக. எப்போ வருவான் அப்படின்னு சொல்லி அந்த அமல்கள் கபரிலே காத்து கொண்டு இருக்கும். இவன் சொல்லுவானா, ஏன்பா பொறுமையா தூக்கிட்டு போங்க, வேகமா தூக்கிட்டு போங்க, நான் கபருக்கு போகணும், என்னுடைய அமல்கள் என்னை இங்கே என்னை வரவேற்பதற்காக காத்து கொண்டிருக்கிறது, ஏன் சீக்கிரமா தூக்கும் போய் என்னை கபரில் வையுங்க அப்படின்னு சொல்லி நல்ல அமல்கள் செய்திருந்த மனிதனாக இருந்தால் அவன் சப்தமிட்டு சொல்லுவானாம். இதே கெட்ட மனுஷனாக இருந்தா வாழ்க்கையில வீணாக்கி அமல்கள் செய்யாம, நல்ல காரியங்கள் செய்யாம, அடுத்தவர்களுக்கு துரோகம் செய்து அநியாயம் செய்து பாவங்கள் செய்து பழக்கப்பட்ட மனிதன் மரணித்து விட்டால், ஏம்பா என்னை எங்கப்பா தூக்கிட்டு போறீங்க, என்னை இங்கே விட்டுருங்களம்பா, கபரில் வைக்காதீங்கப்பா, நான் செய்த தீமைகள் எல்லாம் அங்கு கொடூரமான காட்சியோடு என்னை வரவேற்பதற்காக காத்து கொண்டிருக்கிறது, என்னை பொறுமையா தூக்கிட்டு போங்க, இல்லை விட்டுருங்கன்னு சொல்லி அந்த கெட்ட மையத்தை அழுகுமா. கபரில் வச்சாச்சு, மண்ணை தள்ளியாச்சு, மூடியாச்சு, எல்லாம் திரும்பி வந்துட்டாங்க. இப்போ இப்பொழுது ரெண்டு மலக்குமார்கள் வருவாங்க. அந்த மனிதனிடத்தில் உலகத்துடைய வாழ்க்கையை எப்படி வாழ்ந்தான் என்று கேள்வி கேட்பதற்காக இரண்டு மலக்குமார்கள் வருவார்கள். அவங்க ரொம்ப விகாரமாக இருப்பாங்களா, கருத்த தோற்றத்தோடு பார்க்கறதுக்கே விகாரமாக இருக்கும். அவனை பார்த்தாவே பயந்துருவாங்க. இப்படிப்பட்ட ஒரு படுமோசமான ஒரு காட்சி. இந்த சமயத்தில் அந்த இரண்டு மலக்குமார்களும் இவனை நெருங்குவதற்காக வருவார்கள். முதலிலே தலைப்பக்கமாக வருவார்கள். முதலிலே தலைப்பக்கமாக வரும் பொழுது தொழுகை வந்து நிற்குமா? உலகத்தில் தொழுதார் இல்லையா, தொழுதார் இல்லையா, இந்த தொழுகை தலைப்பக்கமாக வந்து இந்த வழியா நீ வரக்கூடாது, தொழுகை என்ன சொல்லும்? அந்த இரண்டு மலக்குகள் கேள்வி கேட்பதற்காக வருவார்களே, அந்த மலக்கிடத்திலே அந்த தொழுகை சொல்லுமாம், தலைப்பக்கத்தில் நின்று கொண்டு நீ தலைப்பக்கமாக உள்ளே வரக்கூடாது. ஏனென்றால் இந்த படுக்கையை, அதாவது கபூர்ல படுக்க வேண்டுமே, கபூர்ல எனக்கு வேதனை கிடைக்குமே என்று பயந்தே இந்த மனிதன் தொழுதான். ஆகவே என் இந்த இடத்துல வந்து தங்க வேண்டும் என்ற அச்சத்தால் இவன் தொழுதான். ஆகவே என் என் வழியாக, என் தலைப்பக்கமாக இவனை நான் நெருங்க விட மாட்டேன் என்று தலை சொல்லிவிடும். தலைப்பக்கமாக இருக்கக்கூடிய தொழுகை சொல்லிவிடும். கால் பக்கமாக வரும். அந்த இரண்டு மலக்குமார்களும் கால் பக்கமாக வருவார்கள். அப்பொழுது பிர்ருல் வாலிதைன், பெற்றோருக்கு நாம் செய்த உபகாரங்கள் நன்மைகளாக மாறி அங்க அழகிய தோற்றத்தில் வந்து கால் பக்கமா நின்றுக்கும். யாரு? தலை பக்கமா தொழுகை, கால் பக்கமா நாம் பெற்றோருக்கு செய்யக்கூடிய உதவி, அவர்கள் செய்யக்கூடிய மரியாதை, அவர்களிடத்தில் நடந்து கொள்ளக்கூடிய அந்த கண்ணியம், இதெல்லாம் நன்மைகளாக மாற்றப்பட்டு அந்த இடத்துல வந்து இந்த வழியில போகக்கூடாது, உன்னை நான் இந்த வழியில விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இரண்டு மலக்குமார்களும் தடுத்து விடுமாம். அவர்கள் வலது பக்கமாக வருவார்கள். அவன் செய்த தான தர்மங்கள் அந்த வலது பக்கத்தில் நின்று கொண்டு இந்த வழியாக அவனை நெருங்க விட மாட்டேன். இடது பக்கமாக வரும் பொழுது அவன் வைத்த நோன்பு இடது பக்கமாக நின்று கொண்டு அந்த மனிதனை அந்த மலக்குமார்கள் பக்கத்திலே வந்து கேள்வி கேட்க விடாமல் தடுத்து நிறுத்திவிடும். அந்த மலக்குமார்கள் கேள்வி கேட்பார்கள், தூரத்திலே இருந்து கேள்வி கேட்டுவிட்டு சென்று விடுவார்கள். நாம செஞ்ச அமல் எங்க வந்து நம்மளுக்கு காப்பாத்துது? அமல்களை கபூர்ல வந்து காப்பாத்துது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கபூர்ல ஒரு மனிதனை வச்சு அடக்கம் பண்ணிட்ட பிறகு அழகான ஒரு வாலிபருடைய தோற்றத்தில், அழகான வாலிபருடைய ஒரு தோற்றத்தில் நல்ல புத்தாடை அணிந்து கொண்டு சொர்க்கத்துடைய நறுமணத்தை பூசிக்கொண்டு ஒரு வாலிபர் வந்து நிற்பாராம். எங்க? கபூர்ல. இவருக்கு முழிச்சு பார்த்து கேட்பாரு, யார் நீங்க? உங்களை பார்த்தாவே சந்தோஷமாக இருக்கு, உங்களை பார்த்தாவே மன மகிழ்ச்சியாக இருக்குது, அவரை பார்த்தா எனக்கு மன மகிழ்ச்சி, அப்படிப்பட்ட ஒரு மனிதர். அந்த மனிதர் கேட்பாராம், யார் நீங்க? அவர் சொல்லுவார், அவரை நீங்க அல்லாவிடத்திலிருந்து நன்மாராயத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் உரையாடல்கள் நடந்த பிறகு நீங்க யாரு தாங்க சொல்லுங்க, மன் அந்த, நீங்க யாரு சொல்லுங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆனா அமலுக்க சாலிஹ், நீ உலகத்துல நல்ல அமல்கள் செஞ்ச இல்லையா, அந்த அமல் தான் நான். எங்க கபூர்ல வந்து அவருக்கு ஆறுதலாக, துணையாக, பக்க பலமாக இருக்கும். உலகத்துல நாம செய்யக்கூடிய அமல்கள் தான் நம்ம கூட வரும். உலகத்துல எத்தனையோ ஃப்ரெண்டுகளை வச்சிருக்கிறோம், எத்தனையோ நண்பர்களை சம்பாதித்து வைத்திருக்கின்றோம். பெஸ்ட் ஃப்ரெண்டு, எல்லாத்துலயும் பெஸ்ட் ஃப்ரெண்டு என்ன தெரியுமா? நாம செய்யக்கூடிய அமல்கள் தான். அதனால்தான் நண்பல் நன்மைகளை நண்பர்களாக ஆக்கணும். எந்த நேரமும் நன்மை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஃப்ரெண்ட் இல்லாமல் இருக்கிறது இல்லை. போனை போட்டாலும் ஃப்ரெண்டு தான், மெசேஜ் எல்லாமே ஃப்ரெண்டு. நாம அமல்களை செய்து செய்து நாம அந்த அமல்களை நம்முடைய கபருடைய மறுமையுடைய வாழ்க்கைக்கு துணையாக அந்த அமல்களை கொண்டு போகணும். ஹாத்தமுல் அசம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, உலகத்துல மனிதர்கள் நான் கவனிச்சேன். ஹாத்தமுல் அசம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, உலகத்துல மனிதர்களை கவனிச்சேன், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றின் மீது அன்பு வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு மனிதரும் ஏதாவது ஒன்றை நேசிக்கிறாங்க. சில பேர் ஃப்ரெண்டு, சில பேருக்கு மனைவி, சில பேருக்கு பிள்ளைகள், சில பேர் எதையுமே கண்டுக்க மாட்டான், சம்பாதிக்கணும். சில பேர் எல்லாத்தையும் விட்டுட்டு பதவி வேணும். சில பேர் எல்லாத்தையும் விட்டு குடிப்பான், தீமைகள் செய்வான். இது மாதிரி ஹாத்தமுல் அசம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, உலகத்துல ஒவ்வொரு மனிதனையும் நான் கவனிச்சேன், ஒவ்வொருத்தனும் ஒவ்வொன்றின் மீது முஹப்பத் வைக்கிறான், அன்பு வைக்கிறான். ஆனா அவன் அன்பு வைக்கிறது எல்லாமே துன்யாவோட முடிஞ்சு போச்சு. எங்க முடிஞ்சு போச்சு? துன்யாவோட. மனைவி மேல அன்பு வச்சா உசுறு இருக்கிற வரைக்கும், பிள்ளைங்க மேல அன்பு வச்சா உசுறு இருக்கிற வரைக்கும், எல்லாம் நம்ம உயிரா இருக்கிற வரைக்கும் தான். மௌத்தாயிட்டா யாரும் நம்ம கூட வர்றதில்லை. அதனால் நான் பார்த்தேன், நான் உலகத்தில் யாரையும் என்னுடைய நண்பனாக ஆக்கி கொள்ளவில்லை, நான் நல்ல அமல்களை என்னுடைய நண்பனாக ஆக்கி கொண்டேன். ஏன்? அதுதான் என்னுடைய கபரில் வரும், அதுதான் என்னுடைய மஹ்ஷர்ல வரும், அதுதான் என்னுடைய மீசான்ல வரும், அதுதான் நான் சொர்க்கத்திற்கு போகின்ற வரை என்னுடைய அமல் தான் என் கூடவே வரும். மீதி எல்லாம் உலகத்திலே எல்லாம் அழிந்து போகும். நான் மௌத்தா போய் கபர்ல வச்ச பிறகு எல்லாருடைய தொடர்பும் எல்லாருடைய முஹப்பத்தும் என்னை விட்டு தூரமாகி போகும். யாரும் எனக்கு எந்த விதமான உதவியும் செய்ய மாட்டார்கள். ஆகவே நான் அமல்களை என்னுடைய நண்பனாக நான் ஆக்கி கொண்டேன் என்று ஹாத்தமுல் அசம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க. நம்ம உலகத்தில் செய்யக்கூடிய அமல்கள் நமக்கு மறுமையில் நமக்கு துணையாக வரும், நம்ம துணையாக வரும். குரானை பற்றி வந்திருக்கு. குரான் இருக்கு இல்லையா? குரான் ஓதணும். குரான் ஓதிட்டு மறந்துடக்கூடாது. குரான் தினந்தோறும் ஓதிக்கிட்டே இருக்கணும். அந்த குரான் ஒரு நீண்ட ஹதீஸ், நீண்ட ஹதீஸ். அதில் அந்த குரான் அந்த மனிதனோடு கபூரில் வரும். வந்து அந்த மலக்குமார்களிடத்திலே தூரம் இருந்து கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்லிடும். இந்த மனிதன் அந்த மனிதன் கபூரில் அடக்கப்பட்ட அந்த மனிதனிடத்தில் அந்த குரான் சொல்லுமா, அன அல் குர்ஆன், நான் தான் குர்ஆன், நீ ஒன்றும் பயப்படாத, உன்னை சொர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்க்கின்ற வரை, உன்னை சொர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்க்கின்ற வரை நான் உன் கூடவே இருப்பேன் என்று கபரிலே அந்த மனிதனை தூங்க வச்சுட்டு போயிடும். யாரு? குர்ஆன். எல்லாம் முடிஞ்சிருச்சு, கேள்வி கணக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ புது மாப்பிள்ளை தூங்குற மாதிரி தூங்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த மனிதர் தூங்குவார். கியாமத் நாள் வரும். கியாமத் நாள் வந்த பிறகு இந்த தேடி அவர் தேடி போகுமா. அவர் சொல்ல, என்ன தெரியுதா, என்ன தெரியுதா? இல்லையே, நீங்க யாரு? நல்லா கண்டுபிடிப்பா. இல்லை, என்ன தெரியலையே, நீங்க யாரு சொல்லுங்களேன், என்னால் கண்டுபிடிக்க முடியல. அப்ப அன சாஹிபுக்கல் குர்ஆன், நான் தான் உன்னுடைய ஃப்ரெண்டு குர்ஆன் பா, மறந்துட்டியா நீ? பகல்ல ஓதனை இல்லை, இரவுல ஓதனை இல்லை, அந்த குர்ஆன் தான் நானு, நீ ஒன்றும் கவலைப்படாத. எங்க கபூர்ல தூங்க வச்சுட்டு அந்த குர்ஆன் மஹ்ஷர் மைதானத்தில் கியாமத்தின் நாளில் வந்து நம்மளை தேடி கண்டுபிடிச்சி நீ ஒன்றும் கவலைப்படாத வா அப்படின்னு சொல்லி அந்த குர்ஆன் நம்மளை அல்லாஹ்விடத்துல கூட்டு போகுமா? ஓதிய குர்ஆன் நம்ம அல்லாஹ்விடத்துல கூட்டு போகுமா? யா அல்லாஹ், இவன் ஓதிக்கிட்டே இருந்தான், ஓதிக்கிட்டே இருந்தான், என்னை ஓதி அமல் செய்தான், ஆகவே இவனுக்கு சொர்க்கத்துடைய ஆடைகளை கொடு, சொர்க்கத்துடைய அணிகலன்களை கொடு, கிரீடத்தை கொடு, எல்லாம் கொடுத்தாச்சு. போதுமாப்பா? ஆ போதும், அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அந்த குர்ஆனே அல்லாஹ் கிட்ட சொல்லுமா, யா அல்லாஹ், இவனை நான் பொருந்தி கொண்டேன், உலகத்தில் வாழக்கூடிய காலத்திலே என்னை ஓதினான், என்னை நான் இவனை திருப்திப்பட்டு கொண்டேன், பொருந்தி கொண்டேன். யா அல்லாஹ், நீயும் இவனை பொருந்திக் கொள், நீயும் இவனை பொருந்திக் கொள் அப்படின்னு சொன்னோன்னு அல்லாஹும் நான் இந்த மனிதன்.